அநியாயம் என்று சொன்னால் எதுவெல்லாம் நியாயமோ அதற்கு எதிராக உள்ள எல்லாம் அநியாயம். இது நீங்க சொன்னாதான் தெரியணுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. நமக்கு தெரியும் நியாயத்துக்கு எதிரானது அநியாயம். இப்ப அநியாயங்கிறத நாம தெரிந்து வைக்கிறது முக்கியம் இல்லை. அதை தெரிந்து வைத்திருக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த அநியாயத்திற்கு எதிராக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா அதிகமான பேருக்கு தெரியும் இது சரியில்லை, இது நியாயமானது இல்லை, இது அநியாயமானது என்பது தெரியும். அப்படி தெரிந்திருக்கக்கூடிய நாம் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே. இங்க அல்லாஹ் வந்து ஈமான் கொண்டவர்களுக்கான அறிவுரையாக இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஈமான் கொண்ட மக்களே, கூனு கவ்வாமீன லில்லா, நீங்கள் அல்லாஹ்விற்காக நீதியை நிலைநாட்டுங்கள், அநியாயம் செய்யாதீர்கள், அதற்கு எதிராக உள்ள நீதியை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல அடுத்ததாக ஷுஹதா பில் கிஸ்த், இன்னும் நீங்கள் நீதிக்கு சாட்சியாளராகவும் நின்று கொள்ளுங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள், இன்னும் நீதியான விஷயத்திற்கு சாட்சியாளராகவும் நீங்கள் இருங்கள். அப்படின்னா அநியாயத்திற்கு எதிராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப நீதிக்கு ஆதரவாகவும் அநியாயத்திற்கு எதிராகவும் இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளை. சில பேர் இருப்பாங்க, உலக ரீதியாக அநியாயத்தை எதிர்ப்பாங்க, நியாயமானது இது இல்ல, நியாயம்னா சரியானது, நியாயத்தின் பக்கம் தான் நான் நிற்க வேண்டும் என்று சொல்லி உலகத்தில் சில நல்ல மக்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாம நாம எப்படி இருக்க வேண்டும் என்றால், இது இறைவனுடைய கட்டளை, நியாயத்தின் பக்கம் நிற்பது, அநியாயத்தை எதிர்ப்பது, அநியாயத்திற்கு எதிராக நம்முடைய குரலை உயர்த்துவது அல்லாஹுவின் கட்டளை. அல்லாஹுவின் கட்டளை என்றால் அது மார்க்கம், மார்க்கம் என்றால் அது நன்மை, நன்மை என்றால் சொர்க்கம் கிடைக்கும். அப்ப நீதிக்கு ஆதரவாகவும் அநியாயத்திற்கு எதிராகவும் நாம் நிற்பது இறைவனுடைய மார்க்க கட்டளையாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இதை மார்க்கமாக நினைப்பது இல்லை. ஒரு போராட்டம் நடத்தினா கூட இது எதுக்கு, எதுக்கு நீங்க தேவையில்லாத வேலையை பாக்குறீங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் கூட்டு வச்சு எதுக்கு ஆர்ப்பாட்டம், எதுக்கு போராட்டம், எதுக்கு நீங்க இதெல்லாம் செய்றீங்க, இதெல்லாம் மார்க்கம். மார்க்கம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்கன்னு நேரடி வார்த்தைகள் சொல்லாவிட்டாலும் அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் உங்களுடைய குரலை எழுப்ப வேண்டும், நியாயத்திற்கு ஆதரவாக சாட்சியாளராக நீங்கள் நிற்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்கு என்ன வழி? அதையெல்லாம் தேடி அதற்கான வழிகளை நாம் பயணிக்க வேண்டும். இன்றைக்கு அதற்கு ஒரு வழியாக இந்த போராட்டங்கள் இருக்கிறது.
அதுபோல இன்னும் பல வழிகள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் கையில் எடுத்து செயல்படுத்துகிறோம். அப்ப இது மாதிரியாக கேட்கக்கூடியவர்களுக்கு இறைவனுடைய பதில் இதுதான். இது மார்க்க கடமை, போராட்டம் இதெல்லாம் அவசியமா? அவசியம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் நிற்க வேண்டும். அப்ப இதெல்லாம் மார்க்க கடமை என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஏகத்துவவாதிகள் என்று தங்களை சொல்லுபவர்கள் கூட, முஸ்லிம்கள் என்று சொல்லுபவர்கள் கூட, தௌஹீத் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் கூட என்ன செய்யறாங்கன்னா போராட்டத்தை வெறுக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி அதிகமா இருந்துச்சு. இப்போ அந்த சிந்தனைகள் இருக்கு சில பேர்கிட்ட, இது அவசியமற்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி அவசியமற்றது அவசியமற்றது என்று இருந்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு இந்தியாவிலே நம்முடைய நிலைமை இப்படி இருக்கிறது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுறாங்கல்ல, இந்த பேச்சு பேச வேண்டியதுக்கான காரணம் என்னன்னா, இதெல்லாம் அவசியம் இல்லை, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் அவசியம் இல்லாத ஒண்ணு என்று சொன்னதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்தியாவிலே இந்த நிலைமையில் நாம் வந்து நிற்கிறோம். அவ்வளவு தியாகங்கள் செய்தார்கள் என்று பட்டியலிட்டார்களே, அதனுடைய வெளிப்பாடு சுதந்திரம் கிடைச்சிட்டு அதுக்கு பிறகு நாம வந்து அதை அப்படியே நாசம் செஞ்சிட்டோம். இன்னைக்கு எவ்வளவு அநியாயங்கள் முஸ்லீம் என்று சொன்ன காரணத்திற்காக, பொதுவாக எல்லா மக்களுக்கும் அநியாயம் செய்யப்படுகிறது. ஆனால் முஸ்லீம் என்று சொன்ன காரணத்திற்காகவே நமக்கு பல அநியாயங்கள் செய்யப்படுகிறது, பல துரோகங்கள் செய்யப்படுகிறது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அந்த அநியாயத்திற்கு எதிராக நாம் குரல் கொடுக்காததுதான், அந்த அநியாயத்தை எதிர்த்து நிற்காததுதான், அந்த அநியாயத்திற்கு எதிராக தன்னுடைய பங்களிப்பை வழங்காததுதான். அது என் வேலை கிடையாது, அதுக்குன்னு ஒரு துறை இருக்குது அப்படின்னு நாம போறோம். அதுக்குன்னு ஒரு துறை இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? ஈமான் கொண்ட மக்களே என்று அழைக்கிறானே, அது அதிகாரிகளுக்கு மாத்திரம் பொருந்தக்கூடியதா அல்லது அனைவருக்கும் பொருந்தக்கூடியதா? அப்ப அல்லாஹ்வுடைய இந்த கட்டளையை நாம் செயல்படுத்த வேண்டும் என்பது இறைவனுடைய வார்த்தை. சரி, இப்ப அநியாயம் நடக்குது. எப்படியான அநியாயங்கள் நடக்குது? இப்ப உதாரணத்துக்கு அநியாயம் என்று சொன்னால் குடும்பத்துக்குள்ளேயே நியாயம் அநியாயம் நடக்கும், குடும்பத்துக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இப்படி நடக்கும், இது ஒரு வகை. அதே போல சமூகத்திற்கு மத்தியில் நடக்கும், இது ஒரு வகை, இது ஒரு வகை. அதுபோல சாமானியர்களுக்கு மத்தியில் நடப்பதும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மத்தியில் நடக்கிறது ஒண்ணு. இன்னொரு சாமானியருக்கும் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு மத்தியில் நடப்பது, இப்படி பல வகையில் அநியாயங்கள் நடக்கும். இதுல எல்லாத்துலயும் நாம நம்முடைய பங்களிப்பை கொடுக்கணும். பெரும்பாலும் நாம எதுக்கு நம்முடைய பங்களிப்பை கொடுப்போம்னா, நம்முடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு அநியாயம் செய்யப்பட்டு விட்டால் அல்லது தனக்கு ஒரு அநியாயம் செய்யப்பட்டு விட்டால் அதற்கு நாம் பொங்கி எழுவோம், போர்க்கொடி தூக்குவோம். இதற்கு பொங்கி எழக்கூடிய நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு, நம்மை சார்ந்த மக்களுக்கு, நம்முடைய சமூகத்திற்கு ஒரு அநியாயம் நடக்கப்படக்கூடிய நேரத்தில், ஒரு துரோகம் செய்யப்படக்கூடிய நேரத்தில் அதற்காக நாம் உறுதுணையாக உதவியாக இருந்திருக்கிறோமா? நீதியாளர்களுக்கு உதவியாக சாட்சியாக இருந்திருக்கிறோமா? ஆதரவாக இருந்திருக்கிறோமா? அந்த ஆதரவும் நம்ம கொடுக்கிறது இல்லை. அப்ப நாம என்ன செய்யணும்னா, நமக்கு அநியாயம் செய்யப்படுகிறதா அதே போன்ற அநியாயங்கள் பிறருக்கும் இழைக்கப்படுகிறது, அதற்கும் என்னுடைய ஆதரவை நான் தெரிவிப்பேன் என்று இருக்க வேண்டும்.